எஸ் திரு ஆசீர்வாதம், ஒரு முக்கியமான மக்கள் பிரச்சனை சார்ந்த ஒரு விஷயத்தை தேர்தல் களத்தில் எதிர்க்கட்சிகள் முன்வைப்பது இயல்பானது தானே. மக்களோட என்னென்ன வாய்ப்பு இருக்கோ எல்லாவற்றுக்கும் செல்ல வேண்டிய அவசியம் இருக்குன்னு திரு பீட்டர் சொல்றதை நீங்களும் ஏற்பீங்க. அதே நேரத்தில் முதலமைச்சர் இங்கிருந்து போறத பீகாரிகளுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு ஒரு விமர்சனத்தை பாஜக முன்வைக்குது. அது என்ன அடிப்படையில் வைக்குது? இங்க இருக்கக்கூடிய பதினைந்து லட்சம் பேருக்கு இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய வேலைகள் அவங்களுக்கு தெரியாதான்னு கேட்கிறாரு.
வணக்கம் சார் பேசுறேன். அதாவது இன்னைக்கு இன்ஃபேக்ட் வந்து நான் எதிர்பார்த்தது வந்து திமுக சார்பில் நீங்க யாராவது கூப்பிட்டு வருவீங்க அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். திமுகல இருந்து யாரும் வரல, காங்கிரஸும் பிஜேபி மட்டும் வந்திருக்காங்க. ஒருவேளை நீங்க கூப்பிட்டீங்களா கூப்பிடலையா அப்படின்றது தெரியல. அவங்க வந்திருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அங்க பீகார்ல போய் இன்னைக்கு முசஃபர்பூர்ல அந்த வாக்காளர்களுடைய அதிகார யாத்திரையில வந்து அவர்கள் பங்கு பெற்றிருக்கார்கள். அப்ப அதை பத்தி நம்ம வந்து பேசும்போது அவர்கள் இருந்திருக்கணும் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட எண்ணம். இப்ப வந்து இதனுடைய இஷ்யூ எப்ப ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த சிறப்பு அந்த சிறப்பு தீவிர திருத்தம் அதனுடைய அந்த அறிவிப்பு ஆரம்பிச்சதுல உடனே வந்து இவங்களுக்கு வந்து பிரச்சனை ஆரம்பிச்சு.
எஸ்ஐஆர். சரி.
அதாவது வந்து இந்த எஸ்ஐஆர் அப்படின்றது வந்து ஏதோ இப்பதான் நாங்க வந்து கொண்டு வந்ததோ அப்படின்னு, இது வந்து நாங்க கொண்டு வரல, பாஜக கொண்டு வரல.
சரி.
அண்ணன் கூட வந்து தொடர்ந்து பாஜக மேலதான் வந்து அவர் குற்றச்சாட்டு வைத்தார். ஈவன் திரு ராகுல் காந்தி அவர்கள் கூட ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி தன்னுடைய அந்த பிரஸ் கான்பரன்ஸ்லையும் வந்து பாஜகவை நேரடியாக குற்றம் சாட்டினார். அதுக்கு நாங்கள் கண்டிப்பா நான் எனக்கு வந்து கொஞ்சம் நேரம் வேணும், அது நான் கண்டிப்பாக நான் ஒவ்வொரு அவர் சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டையும் நான் ரிவ்யூ பண்ற ஃபேக்ட் செக் பண்ணியிருக்கோம். இப்ப வந்து இந்த எஸ்ஐஆர் அப்படின்றது வந்து இப்ப வந்து எலெக்ஷன் கமிஷன் ஞானேஷ்குமார் கொண்டு வரல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி நாலு வரை பதிமூன்று முறை வந்து எஸ்ஐஆர் கொண்டு வரப்பட்டுள்ளது. ஏன் வந்து இந்த எஸ்ஐஆர் கொண்டு வரப்பட்டது அப்படின்னா, ஏகப்பட்ட குளறுபடிகள், அதாவது வந்து மக்கள் வந்து ஃப்ரீக்வன்ட்லி மைக்ரேட் ஆகுறது, அப்புறமேட்டு அந்த ஒரு சில பேருக்கு வந்து எபிக் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, ஓட்டர் ஐ கார்டு, அந்த ஓட்டர் ஐ கார்டு ரெண்டு இடத்துல மூணு இடத்துல அது மாதிரி வந்து வருது.
சரி.
இதெல்லாம் வந்து சரிப்படுத்துறது
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்றத்தில் இவ்வளவு குழப்படிகளோட தான் பீகார்ல தேர்தல் நடந்துச்சா?
இல்ல எலெக்ஷன் அது பீகார்ல மட்டும் கிடையாது, இந்தியா பூரா நடந்துச்சு.
இல்ல இல்ல பீகார்ல இப்ப நம்ம வந்து எஸ்ஐஆர் பண்றதுனால இந்த குழப்படிகளை சரி செய்யணும்னு நினைக்கிறீங்க சட்டமன்ற தேர்தலை ஒட்டி.
அப்ப வந்து எலெக்ஷன் கமிஷன்
இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு முடிவு வந்திருக்கு, அந்த முடிவு சரியா? திரு பீட்டர் குறுக்கிட விரும்புறாரு, கேட்டுட்டு வந்துருவோம், உங்கள்கிட்டே வரேன்.
இல்ல ஒரு நிமிஷம், இல்ல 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 அது அதுக்கு முன்னாடி நான் பதில் சொல்றேன்.
ஆ
அப்படி பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல
இல்ல அவர் வேற ஏதோ சப்ஜெக்ட்
இல்ல தம்பி
வந்து முப்பத்தி
சொல்றாரு.
ஆசீர்வாதம் சார், நீங்க வந்து இல்ல இல்ல ஒண்ணு கேக்குறேன், நீங்க வந்து எஸ் எஸ் எஸ்ஐஆர் வந்து இதுக்கு முன்னால நடக்கலங்கிறது எங்களுடைய ஆர்குமெண்ட் இல்ல. ஆனால் இதற்கு முன்னால் எப்படி நடந்தது, அதை உள்ள அந்த ஆவணத்தை கொடுங்கள் என்று கேட்டால் தேர்தல் ஆணையம் இல்லைங்குது. ஏன்னா அந்த எஸ்ஐஆர்லாம் ஆறு மாதம் குறைந்தது அந்த எக்ஸசைஸ் நடந்திருக்கு. வாக்காளர்களுக்கு ஆறு மாதம் குறைந்தது அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு.
சரி, பேசுவோம் சார்.
ஆனா நீங்க முப்பது நாள் தான் அங்க கொடுத்திருக்கிறீங்க.
ரெண்டாவது சுற்றுல விவாதிச்சிடலாம். திரு ஆச்சாரி, எஸ்
ஆகவே அந்த பழைய நடந்த முறைகளை வந்து கொடுங்கன்னா தரமாட்டேங்கிறீங்க.
ரைட்,
அது ரெண்டாயிரத்தி மூணுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் உள்ள வித்தியாசத்தை நான் சொல்றேன் சார்.
பேசலாம். ரைட், ஆசீர்வாதம். எஸ்,
அதாவது
ஆறு மாதம் டைம் குறைந்தது.
ஓகேண்ணா, அதாவது வந்து இந்த இவர் நீங்க கேட்டீங்க இல்லைங்களா, பீகார்ல மட்டும்தான் நீங்க பண்ணீங்களா, அந்த பீகார் தேர்தல் வந்து லோக்சபால வந்து பீகார் தேர்தலை வந்து இதை வச்சுதான் பண்ணீங்களா அப்படின்னு. அப்படி பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தேர்தல் கூட, பாண்டிச்சேரி தேர்தல் கூட முப்பத்தி ஒன்பது பிளஸ் ஒன்னு திமுகவுடைய கூட்டணி வெற்றி பெற்றது. அதுவும் இதே எலக்டோரல் ரோல் வச்சுதான் பண்ணப்பட்டது. ஆக என் ஒரு இடத்துல வந்து எஸ்ஏஆர் பண்ணணும் அப்படின்னு ஆரம்பிச்சது எங்கேயாவது ஒரு இடத்துல ஆரம்பிக்கணும். அது வந்து எலெக்ஷன் கமிஷனுடைய ப்ரெரோகேட்டிவ். அதுல வந்து இந்த மாநிலத்துலதான் ஆரம்பிக்கணும்.
அந்த கால அவகாசத்தை சுட்டி காட்டுறார் இல்லையா? நீங்க ஒரு உங்களுக்கு ஒரு கா எலெக்ஷன் கமிஷனுக்கே ஒரு காலம் தேவை தானே?
கரெக்ட் அல்ல, அதாவது வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸ் வந்து இருபத்தி நாலு ஜூன்ல இருந்து இருபத்தஞ்சு ஜூலை வரை ஒரு மாசம் வந்து டைம் கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறமேட்டு அவங்களுடைய அந்த லிஸ்ட் வந்து பப்ளிஷ் பண்ணப்பட்டது ஒன்னு ஆகஸ்டுக்கு. ஃபேஸ் டூ வந்து அடுத்த கட்டமாக திருத்துறதுக்காக யார் யாரெல்லாம் வந்து அவங்களுடைய நேம் இல்லை அல்லது வந்து நேம்ல வந்து பிரச்சனை இருக்குது, குளறுபடி இருக்குது, அட்ரஸ் சரியில்லை, இறந்தவங்களோட பேர் அதுல இருக்குது அப்படின்னு வந்து அதுக்குரிய காலகட்டம் வந்து அவங்களுக்கு வந்து ஒன்னு ஆகஸ்ட்ல இருந்து ஒன்னு செப்டம்பர் வரை ஒரு முழு மாசம் கொடுக்கப்பட்டது.
ஆமா,
இதுல பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப விசித்திரமான ஒரு சூழலை நாங்க பார்த்தோம். அதாவது பாஜக கூட்டணியில உள்ள எங்களுடைய பிஎல்எஸ் பண்ணுவீங்களா, பாஜக ஜேடியு அவங்க வந்து இருக்கிறத விட காங்கிரஸ்ல உள்ளவங்க வந்து இருக்கிறது பதினேழாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பது பேரும், ஆர்ஜேடியில நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி ஆறு பேரும் வந்து பிஎல்ஏ செஞ்சிருக்காங்க.
சரி
அதுக்கப்புறமேட்டு ஒரு நிமிஷம், மிக முக்கியமான ஒரு கட்டத்துக்கு நான் வரேன். சிபிஐஎம்எல் அவங்க வந்து காங்கிரஸ் உடைய கூட்டணியில இருக்காங்க. சிபிஐ மார்க்சிஸ்ட் அண்ட் லெனினிஸ்ட் அவங்களுக்கு ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஆறு பேர் வந்து அதுல இருக்காங்க.
சரி சரி
இப்ப இந்த டியூட்டி யாரு பண்றாங்கன்னா, யார் யாரோட பேர்ல பிரச்சனை இருக்குதோ அறுபத்தஞ்சு லட்சம் பேரோட வாக்காளர்களுடைய இது விடுபட்டிருக்குது, அதை வந்து தனியா கொடுத்திருக்காங்க, அப்லோட் பண்ணிருக்காங்க. இப்போ இந்த அதுல வந்து அப்செக்ஷன் ரைஸ் பண்ணது வந்து மொத்தம் பத்தே பத்து அப்செக்ஷன் தான் கட்சிகள் சார்பா பண்ணியிருக்காங்க. மிக குறிப்பிடத்தக்கது. அதாவது இவர் வந்து யாத்திரையை ஆரம்பிச்சு போயிட்டு இருக்காரு இல்லைங்களா, ஆனா இந்த யாத்திரையை விட்டுட்டு அவங்களுடைய பிஎல்ஏ, அப்ப அண்ணன் கூட கேட்டாரு, ஏன் வந்து அமித்ஷா வந்து பிஎல்ஏ மீட்டிங் நடத்துறாரு அப்படின்னு. பிஎல்ஏ மீட்டிங் தான் எங்களுடைய பூத் லெவல்ல எங்களுடைய ஒர்க்கர்ஸ் வந்து வாக்காளர்கள் வந்து சரியா வராங்களா, வந்து ஓட்டு போடுறாங்களா, அதுல பிரச்சனை இருக்குதான்னு பார்க்கறது. எல்லா கட்சிகளுக்கும் பிஎல்ஏஸ் இருக்காங்க, இந்தியா பூரா எல்லா கட்சிகளுக்கும் பிஎல்ஏஸ் இருக்கும்போது அது அவங்களுடைய தலையாய கடமை.
ஆமாம்,
ஆனா என்ன நடந்துச்சு அப்படின்னா, சிபிஐ எம்எல் மட்டும்தான் வெறுமனே பத்தே பத்து அப்ஜெக்ஷன் மட்டும்தான் ரைஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு இண்டிவிஜுவலா கிட்டத்தட்ட வந்து அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர்ல அவங்களுக்கு வந்து எத்தனை பேர் வந்து இண்டிவிஜுவல் வாக்காளர்கள் போய் ரைஸ் அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணாங்க தெரியுமா? ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு பேர். அறுபத்தஞ்சு லட்சம் எங்க, ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு எங்க?
சரி. ம்
அதுல என்ன ரெக்டிபிகேஷனா இருக்குது? இந்த பதினாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு பேருடைய அந்த வாக்காளர் அந்த சீட்டுகள்ல உள்ள திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஆக இவங்க எதிர்கட்சிகள், அதாவது வந்து காங்கிரஸ், ஆர்ஜேடி, சிபிஎம், சிபிஐஎம்எல், இவங்களே இதை வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் தூங்கிட்டு இருக்கிறாங்க.
சரி,
அவங்கள வந்து அவங்க உசுப்பேத்தி விட்டு நீ போய் பாரு அப்படின்னு பார்க்காம அவங்க வந்து யாத்திரை மேற்கொண்டு திசை திருப்பும் நோக்கத்துலதான் இதை பண்ணிட்டு இருக்காங்க.
அதான் சார், தூங்குற நேரத்தில் இப்படி ஆயிடுச்சேன்னு இப்போ விழித்தெழுந்து இந்த கேள்வியை வைக்கிறாங்க சார்.
ராகுல் காந்தி
அப்போ அதை வந்து நடத்த வேண்டியது, வெளிப்படையாக இருக்க வேண்டியது தேர்தல் ஆணையத்தினுடைய வேலை இல்லையா?
இல்ல இல்லைங்க, ஃபர்ஸ்ட் ஆகஸ்ட்ல ஒன்னாம் தேதி ஆகஸ்ட் வந்து லிஸ்ட் ரிலீஸ் ஆச்சு.
சரி.
இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிறது இருபத்தி ஏழாம் தேதி நம்ம பேசிட்டு இருக்கோம். இதுவரை அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க சார்?
ம்
அதுவும் சிபிஐ எம்எல் தவிர மீதி எந்த ஒரு கட்சியுடைய பிஎல்ஏஸும் அங்க போய் அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணவே இல்லை.
ம் சரி.
ஏன்? அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். இதை வந்து அவங்க அரசியலுக்காக பயன்படுத்துகிறார்கள்.
ம் சரி. இப்போ நீங்கள் ஒரு நீங்கள் ஒரு அரசியல் கட்சி, ஆட்சி பொறுப்பில் ஒரு கட்சி, நீங்கள் சொல்லுங்களேன், அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வாக்காளர் பட்டியலிருந்து வெளியேற்றப்படுகிறார்கள், இடம்பெறவில்லை அப்படின்னா அது கடந்து போகக்கூடிய ஒரு விஷயமா இல்லை ஒரு அரசியல் கட்சி?
இன்னைக்கு வந்து அவங்க
ஏன்னா உங்களோட வாக்குகள் கூட இருக்கலாம், தெரியாது இல்லையா? அறுபத்தஞ்சு லட்சம் பேர் இல்லை அப்படின்னா அதுல பாஜகவுக்கு கவலை இல்லையா?
கவலை எங்களுக்கும் உள்ளது. எங்களுடைய பிஎல்ஏஸும் போய் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. இன்ஃபேக்ட் சஞ்சய் செல்வன், நான் மூணு
எவ்வளவு எவ்வளவு அப்ஜெக்ஷன் வந்திருக்கு பாஜகலேருந்து?
எங்களுடைய எங்களுடைய அப்ஜெக்ஷன் வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் அப்ஜெக்ஷன் எங்களுடைய பிஎல்ஏஸ் போய் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா எங்கெங்க வந்து தெரிய வருதோ அங்கங்க போய் நாங்க பிஎல்ஏஸ் ஃபைல் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு ஆன்கோயிங் ப்ராசஸ்.
ஆமா,
இன்ஃபேக்ட் எப்படி தமிழ்நாட்டுல பிஎல்ஏஸ் நாங்க வந்து முடுக்கி விட்டுருக்கோமோ அதே மாதிரி பீகார்லையும் எல்லா மாநிலங்களையும் நாங்க முடுக்கி விட்டுட்டு இருக்கோம்.
ஓகே, ரைட், சரி,
இதை எங்க கட்சி வந்து தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டு வருகிறது.
ஓகே.
நான் வந்து மூன்று தேர்தலை ஒரு தேர்தல்
இல்லை, ஆயிரம் அப்ஜெக்ஷன் இருக்குன்னா இப்போ அங்கே ஏதோ ஒரு சரி செய்ய வேண்டிய அம்சம் இருக்குங்கிறதையும் நீங்களே சொல்றீங்களா? அப்படி அதை பார்க்க முடியாது அப்படி?
இருக்கு இல்ல, அது உண்மையில சொல்றேன் கார்த்திகை செல்வன், நான் வந்து மூணு தேர்தலை நடத்தினேன். நான் வந்து ஒரு தேர்தல் அதிகாரியாக நான் பயணம், அதுவும் காஷ்மீர்ல போய் நான் தேர்தல் நடத்திட்டு வந்தேன். டெல்லியில தேர்தல்ல ரெண்டு தேர்தல் நான் நடத்தினவன்.
சரி
எனக்கு தெரியும் எந்தெந்த பிரச்சனைகள் வரக்கூடும், அந்த சாத்தியக்கூறுகள் என்ன இருக்கிறது, அதை எப்படி சரி செய்வது அப்படின்றது வந்து ஒவ்வொரு தேர்தல் கமிஷன், அது இப்ப உள்ள ஞானேஷ்குமாரா இருந்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார்கள்.
சரி சரி
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல எபிக் கார்டு எப்ப வந்துச்சோ அன்னில இருந்து இன்னைக்கு வர எலெக்ஷன் கமிஷன் தன்னுடைய நிலைப்பாட்டில் எந்த ஒரு ஒரு இடத்துல கூட அவங்க வந்து அந்த பாதத்துல வந்து விலகி செல்லல.
சரி ஓகே சரி
அண்ணன் வந்து வந்து ஞானேஷ்குமார் அவர்களை பத்தி கொச்சையாக அவர்கள் பேசினார். அதாவது வந்து இவர் இவர் மாதிரி வந்து யாருமே வந்து பேசினது இல்லை ஞானேஷ்குமார் அப்படின்னு. சார், ஆகஸ்ட் ஏழாம் தேதி ராகுல் காந்தி ஒரு பெரிய பிரஸ் கான்பரன்ஸ் நடத்தினார். உண்மையிலே நான் ராகுல் காந்தியை ஒரே இடத்துல பாராட்டுறேன். ஏன்னா மகாதேவ்புரா அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சில ஏழு லட்சம் வாக்காளர்களுடைய அந்த டேட்டாவை இன்டர்போலேட் பண்றதுக்கு அவங்களுக்கு ஆறு மாசம் ஆச்சு. நான் வந்து என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்றேன், உத்தரப்பிரதேசத்துல ஒரு வாக்காளர், ஒரு பர்டிகுலர் ஒரு வாக்காளர் அவர் உயிரோட இருக்காரா அல்லது செத்து போயிட்டாரா அல்லது கொலை பண்ணிட்டாரா அப்படின்றதுக்காக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து நான் தொடர்ந்து அதை மானிட்டர் பண்ணிட்டு தான் எனக்கு நாலரை வருஷம் ஆச்சு உண்மையிலேயே அந்த வாக்காளர் உயிரோட இருக்காரா இல்லையா, கொலை செய்யப்பட்டாரா அப்படின்னு.
சரி
ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதாவது மெஷின் ரீடபிள் அந்த லிஸ்டை அவங்க பிடிஎஃப் ஃபார்மேட்ல கன்வெர்ட் பண்ணாங்க. ஒவ்வொன்றையும் மைன்யூட்டா நான் பர்சனலா நான் பண்றதுனால நான் வந்து சொல்றேன் ராகுல் காந்தி நல்லா பண்ணிருக்காங்க. ஆனால் அதே சமயம் அவங்க கொடுத்த அந்த டேட்டா பாயிண்ட், அவங்க கொடுத்த ஏழு எட்டு உதாரணங்கள் அனைத்துமே வந்து பொய்யான உதாரணங்கள். நாங்க ஃபேக்ட் செக் பண்ணிருக்கோம். எனக்கு இரண்டாவது சுற்றுல வாய்ப்பு கொடுங்க, நான் ஒவ்வொன்றையும் நான் வந்து பின் பாயிண்டா நான் சொல்றேன்.
சரி, பேசுவோம். ரைட் ரைட் பேசலாம்.